வாழ்க்கையிலேயே பெரிய பெரிய வெற்றிகள் அடையணும்னா தினசரி காலையில 3:30 மணிக்கு எந்திரிக்கணும், ஒரு நாள்ல 16 மணி நேரம் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள் செய்யணும், பெரிய மாற்றங்கள் கொண்டு வரணும் அப்படின்னு எந்த அவசியமும் கிடையாது. நம்ம லைஃப்ல சின்ன சின்ன மாற்றங்கள் செய்தாலே போதும். இன்னைக்கு நான் ஷேர் பண்ண போற 10 ஹேபிட்ஸ்ங்கிறது இந்த மாதிரியான சின்ன மாற்றங்கள் தான். ஆனா அதன் மூலமா உங்களுடைய ஆரோக்கியம், ஃபினான்ஸ் மற்றும் ஓவரால் மென்டல் வெல்பீயிங் எல்லாத்துலயும் நீங்க பெரிய அளவுல மாற்றம் செய்யலாம். அதுவும் இந்த habits எல்லாம் ரொம்பவும் எளிமையான, சுலபமா கடைபிடிக்கக்கூடிய habits. முதல் ஹேபிட், உங்களுடைய நேரத்தை அதிகமா புதுசா விஷயங்கள் உருவாக்குறதுல செலவிடுங்க. மற்றவங்க உருவாக்குன விஷயங்களை அனுபவிக்கிறதுல செலவிடாதீங்க. நம்ம இப்ப எல்லாருமே அதிகமா பண்ற விஷயம்ங்கிறது கன்சியூமிங் தான். ஒரு நாள்ல நீங்க பாத்தீங்கன்னா பல மணி நேரங்களை மற்றவங்க செஞ்ச விஷயங்களை கன்சியூம் பண்றதுல தான் நீங்க செலவிட்டுட்டு இருப்பீங்க. ஆக்கப்பூர்வமா எந்த ஒரு விஷயத்தையும் உருவாக்குறதுல நீங்க உங்களுடைய எஃபர்ட்ஸை ஸ்பெண்ட் பண்ண மாட்டீங்க. ஆனா ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னா 67% பில்லியனியர்ஸ் ஒரு நாள்ல 1 மணி நேரத்துக்கும் குறைவா தான் டிவி பாக்குறாங்க அப்படின்னு சொல்லுது. யார் ஒருத்தர் தன்னுடைய வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறாரோ அவர் அதிகப்படியா புது விஷயங்களை உருவாக்குறதுல தான் முனைப்பு காட்டணும். நீங்க புது விஷயங்களை உருவாக்கணும்னா உடனே பெருசா ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறது இல்ல. சின்ன சின்ன அளவுல உங்ககிட்ட என்ன திறமை இருக்கோ அந்த திறமைய வெளிப்படுத்தக்கூடிய விஷயங்களை செய்ய தொடங்குங்க. புதுசா ஒரு யூடியூப் சேனல் தொடங்கலாம், எழுதலாம், இல்லைன்னா உங்களுக்கு கை வேலைப்பாடுகள் வரும்னா அது சம்பந்தமான பொருட்களை உருவாக்கலாம். இது மாதிரி உங்களுக்கு என்ன வருமோ, உங்களுடைய ஸ்ட்ரென்த் என்னவோ அதை ஐடென்டிஃபை பண்ணி அதுல இருந்து புதுசா ஒரு விஷயத்தை உருவாக்குறதுக்கும் இந்த உலகத்துக்கு கொடுக்கறதுக்கும் உங்களுடைய நேரத்தை இனிமே செலவிட தொடங்குங்க. போக போக நீங்க உருவாக்குறதுக்காக ஸ்பெண்ட் பண்ற நேரம்ங்கிறது நீங்க கன்சியூம் பண்ற நேரத்தை விட அதிகமாகிட்டே வர்ற மாதிரி பாத்துக்கோங்க. ரெண்டாவது பழக்கம், உங்களுடைய வெற்றிகளை ஆவணப்படுத்துங்க. நம்ம எல்லாருமே அதிகமா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது நம்மளுடைய ஃபெயிலியர்ஸ்க்கு தான். நம்ம என்னென்ன விதமா ஃபெயில் ஆனோம், என்னென்ன தவறுகள் செஞ்சோம் அப்படிங்கிறதுல கொடுக்குற கான்சென்ட்ரேஷனை நாம அடைஞ்ச வெற்றிகளுக்கு நாம கொடுக்கறது கிடையாது. நான் ஏற்கனவே என்னுடைய பல வீடியோஸ்ல பேசியிருக்கேன். என்னுடைய முதல் வேலையானது ரொம்பவே கடினமான வேலையா இருந்தது. ஆனா அந்த வேலையிலும் நான் பல விதமான முயற்சிகள் செஞ்சு எஃபர்ட்ஸ் எடுத்து பல நல்ல வெற்றிகளை உருவாக்க முடிஞ்சது. நான் என்னுடைய இன்னர் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமா செஞ்ச முதல் விஷயமே அந்த வேலையில இருந்து நான் கத்துக்கிட்ட விஷயங்கள் என்ன, அந்த வெற்றியை அடையிறதுக்கு நான் என்னென்ன விஷயங்கள்லாம் செஞ்சேன் அப்படிங்கிறத முழுசா ஒரு ஜேர்னல்ல எழுதுனதுதான். நம்மளுடைய வெற்றிகளை நம்ம நுணுக்கமா ஒவ்வொரு பாயிண்ட்டையும் மென்ஷன் பண்ணி எழுதுறப்போ என்னவாகும்னா நமக்குள்ள சுச்சுவேஷன்ஸை ஹேண்டில் பண்ணக்கூடிய எத்தனை திறமைகள் ஒளிஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கே தெரிய வரும். அப்போ வேற ஏதாவது ஒரு கடினமான சுச்சுவேஷன் வர்றப்போ ஏற்கனவே நம்ம கிட்ட இருக்கிற இந்த திறமைகளை நாம எடுத்து அந்த சுச்சுவேஷன்ஸ்க்கு யூஸ் பண்ணி அதுல இருந்து ஈஸியா வெளியே வந்துட முடியும். அதே போல நம்மளுடைய கான்பிடன்ஸ் அப்படிங்கிறது எந்த இடத்துலயும் குறையாது. ஆனா நம்ம எப்பவுமே ஃபெயிலியர்ஸ்க்கு மட்டுமே நம்மளுடைய ஃபோக்கஸ் கொடுத்துட்டு இருக்கோம்னா நாம என்ன பண்ணுவோம், நம்ம லைஃப் ஃபுல்லா நாம செஞ்ச தவறுகள், நம்ம கிட்ட இருக்கிற வீக்னஸஸ், இதே விஷயங்கள் தான் நம்ம மைண்டை போட்டு நம்ம நிரப்பிக்கிட்டே வரோம். ஸோ புதுசா ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை வர்றப்போ உங்களுக்கு தோன்றதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கிற இந்த நெகட்டிவிட்டிஸ், வீக்னஸஸ் இது எல்லாம் தான். ஆனா இதை வச்சு உங்களால அந்த சுச்சுவேஷன்ல இருந்து வெளியே வர முடியுமானா கண்டிப்பா முடியாது. ஸோ உங்களுக்கு எது ஹெல்ப் பண்ணுமோ அந்த விஷயங்களை அதிகப்படுத்துங்க. அதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணக்கூடியதுதான் இந்த வெற்றியை ஆவணப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். நீங்க என்னதான் உங்க லைஃப்ல அதிகப்படியான தோல்விகள் சந்திச்சாலும் கண்டிப்பா வெற்றிகளையும் கடந்து தான் வந்திருப்பீங்க. அந்த மாதிரி என்னென்ன வெற்றிகள்லாம் இது வரைக்கும் சந்திச்சிருக்கீங்க அப்படிங்கிறத நோட் டவுன் பண்ணுங்க. அதுல எப்படி நீங்க வெற்றி அடைஞ்சீங்க, என்னென்ன விஷயங்கள்லாம் சரியா செஞ்சீங்க, உங்களுக்குள்ள என்ன திறமைகள் அந்த வெற்றியை சாத்தியமாக்குச்சு அப்படிங்கறதெல்லாம் ஒரு நோட் புக்ல தொடர்ந்து எழுதிக்கிட்டே வாங்க. இதே விஷயத்த உங்களுக்கு சேஃபான பீப்புள்னு சில பேர் இருப்பாங்க தானே, அதாவது உங்களுடைய வெற்றிகளை பத்தி நீங்க பேசுறப்போ, உங்களுடைய ஸ்ட்ரென்த்ஸை பத்தி நீங்க பேசுறப்போ அதை ஆர்வத்தோட கவனிக்கிறவங்க, உங்களை அதிகமா மோட்டிவேட் பண்ணக்கூடிய பீப்புள் இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்டயும் இதே விஷயங்களை நீங்க ஷேர் பண்ணலாம். ஏன்னா இன்னொருத்தர்கிட்ட ஷேர் பண்றப்போ நமக்குள்ள நாமளே ரியலைஸ் பண்ணாத சில விஷயங்களையும் சேர்த்து அந்த கான்வர்சேஷன் எடுத்துட்டு வரும். அப்போ இன்னுமே நாம நம்மளுடைய திறமைகள் மேல கான்பிடென்ட் ஆக தொடங்குவோம். பொதுவா நம்ம சமுதாயத்துல என்னன்னா நம்மளுடைய தோல்விகளை பேசுறத நார்மலைஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா நம்மளுடைய வெற்றிகளை பேசுறதுக்கு எல்லாருக்குள்ளயுமே ஒரு தயக்கம் உருவாகுது. அதுக்கு காரணம் எல்லாருமே நம்மள ஒரு ஜட்ஜ்மெண்டோட பாக்குறது தான். அதிகமா ஒருத்தர் நான் இப்படி எல்லாம் வெற்றி அடைஞ்சேன், அப்படி எல்லாம் வெற்றி அடைஞ்சேன்னு சொல்றப்போ எல்லாருக்குள்ளயுமே மனசுல என்ன இவன் ரொம்ப தான் பீத்திக்கிறான் அப்படின்ற நினைப்பு தான் அதிகமா இருக்கு. உங்க லைஃப்ல இந்த மாதிரி ஜட்ஜ்மெண்ட்ஸ் எல்லாம் இல்லாம உங்களை பார்க்கக்கூடிய உண்மையான நண்பர் இல்ல உறவினர் இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட ஃப்ரீயா உங்களுடைய வெற்றிகளை ஷேர் பண்ணுங்க. இது உங்களுடைய கேப்பபிலிட்டிஸ் மேல உங்களுக்கு இருக்கிற கான்பிடன்ஸை அதிகரிக்கும். நாளை பின்ன ஏதாவது தோல்விகள் சந்திச்சா கூட நீங்க எழுதியிருக்கிற இந்த விஷயங்களை எடுத்து படிக்கிறப்போ உங்களுக்கு அந்த தோல்வியில இருந்து வெளியே வரக்கூடிய மோட்டிவேஷன் ஈஸியா கிடைக்கும். மூணாவது பழக்கம், நன்றி உணர்வோட இருங்க. நிறைய பேர் லைஃப்ல அதிகமா ஃபோக்கஸ் பண்றது எந்தெந்த விஷயங்கள்லாம் சரியா நடக்கல, தனக்கு விரும்பின விதத்துல என்னென்ன விஷயங்கள்லாம் கிடைக்காம போச்சு அப்படிங்கறதெல்லாம் கணக்குல எடுத்துக்கிறது தான். ஆனா நீங்க எதுல ஃபோக்கஸ் பண்றீங்களோ அந்த விஷயங்கள் தான் லைஃப்ல அதிகமாகிட்டே போகும். சோ உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்க லைஃப்ல ஏற்கனவே நடந்துட்டு இருக்கிற நல்ல விஷயங்கள்ல ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதுக்கு நன்றி உணர்வோட இருக்க தொடங்குங்க. இந்த ஒரு கிரேட்ஃபுல்னஸ் ஃபீலிங்ல நம்ம அதிகப்படியான நேரத்தை கழிக்கும் போது நம்மளுக்கு கிரேட்ஃபுல்லா இருக்கிறதுக்கான நிறைய விஷயங்கள் தொடர்ந்து நடக்க தொடங்கும். நான் என் லைஃப்ல நன்றி உணர்வோட இருக்கிறதுக்கான விஷயங்களை தேடி தேடி போயெல்லாம் பாக்குறது கிடையாது. ஏதாவது ஒரு சின்ன விஷயம் நான் ஆசைப்பட்டபடி நடந்துட்டா கூட அதையே ஒரு பெரிய விஷயமா நான் கொண்டாடுவேன். அதை நன்றி உணர்வோட பார்ப்பேன். ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப நான் ஒரு காஃபி போடுறேன், அந்த காஃபி எனக்கு பிடிச்ச சுவையில அப்படியே எக்ஸாக்டா பர்ஃபெக்டா வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அந்த காஃபி கப்பை கையில புடிச்சிட்டு அப்படி ஒரு சுவையான காஃபியை போட முடிஞ்சதுக்கு எனக்கு நானே thank you சொல்லிக்கிருவேன். ஒரு நல்ல காஃபி வர்றதுக்கு தேவையான எல்லா இன்கிரீடியன்ஸ்க்கும் நான் அந்த சமயத்துல thank you சொல்லுவேன். இந்த ஸ்கில் எனக்கு கிடைக்கப்பெற்றதுக்கும் சேர்த்து thank you சொல்லுவேன். ஒரு நல்ல காஃபி கிடைக்கிற சுச்சுவேஷனை கூட நான் விடுறது கிடையாது. தேங்க்ஃபுல்லா இருக்கிறதுக்கான ஒரு நல்ல சூழ்நிலையா நான் நினைச்சுக்கிருவேன். இதே மாதிரி உங்க லைஃப்லயும் சின்ன சின்ன விஷயங்களா இருந்தாலும் சரி, அந்த விஷயங்களுக்கு அதிகப்படியான நன்றி உணர்வோட இருக்க தொடங்குங்க. இது என்ன பண்ணும்னா, நீங்க எந்த அளவுக்கு பிளெஸ்டா இருக்கீங்க, உங்க லைஃப்ல எந்த அளவுக்கு தொடர்ந்து நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு அப்படிங்கறத நீங்க அப்ரிஷியேட் பண்றீங்க. ஸோ நீங்க எந்த விஷயத்தை அப்ரிஷியேட் பண்றீங்களோ, எந்த விஷயத்தை ஃபோக்கஸ் பண்றீங்களோ அது நிச்சயம் அதிகமா நடக்கும். ஸோ இன்னையில இருந்து நன்றி உணர்வோட இருக்கிறத தினசரி வழக்கமாக்கிக்கோங்க. நாலாவது பழக்கம், உங்களுடைய செலவுகளை ட்ராக் பண்ணுங்க. இது நானே செய்த ஒரு தவறு தான். அதாவது உள்ள வர பணத்தை நான் ட்ராக் பண்ண அளவுக்கு வெளியில நான் ஸ்பெண்ட் பண்ற பணத்தை எந்த ஒரு கணக்கும் வச்சுக்கிட்டது கிடையாது. இந்த ஒரு நெக்லிஜென்ஸ் என்ன பண்ணுச்சுன்னா என்னுடைய சேவிங்ஸ்க்கு மிக பெரும் அடியா அமைஞ்சிச்சு. எவ்வளவுதான் பணம் உள்ள வந்தாலும் at the end of the day பார்த்தா பெரிய ஒரு அக்குமுலேஷனோ சேவிங்ஸோ என்கிட்ட இல்லாம இருந்தது. அதன் பிறகுதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் என்னுடைய செலவுகளை நான் சரியா ட்ராக் பண்ணாததுதான் இதுக்கு காரணம் அப்படின்னு. எந்த ஒரு விஷயத்த நீங்க ட்ராக் பண்ணலையோ அந்த விஷயத்த உங்களால சரியா மேனேஜ் பண்ணவும் முடியாது. அப்ப மேனேஜ் பண்ண முடியாத விஷயத்த உங்களால உங்க லைஃப்ல ஹோல்டு பண்ணவும் முடியாது. நீங்க அதிகமான பணத்தை சேவ் பண்ணணும், உங்களுடைய அத்தனை செலவுகளுக்கும் தேவையான பணம் உங்க லைஃப்ல வேணும்னா இமீடியட்டா உள்ள வர பணத்தையும் ட்ராக் பண்ணுங்க. நீங்க பணத்தை எங்கெங்கெல்லாம் ஸ்பெண்ட் பண்றீங்க அப்படிங்கிறதையும் குறிச்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி செய்யறப்பதான் உண்மையிலேயே உங்களுடைய ஸ்பெண்டிங் habits பத்தி உங்களுக்கு ஒரு புரிதல் வர தொடங்கும். எந்த இடத்துல நம்ம அதிகமா ஸ்பெண்ட் பண்றோம், எந்த இடத்துல எல்லாம் அனாவசியமா ஸ்பெண்ட் பண்றோம் அப்படிங்கிற புரிதல் வந்துட்டாலே அதை குறைக்கிறதுக்கான முயற்சியையும் நாம எடுக்க தொடங்கிருவோம். இது நேரத்துக்கும் ரொம்பவே பொருந்தி போகக்கூடிய விஷயம். அதனால நம்மளுடைய அஞ்சாவது ஹேபிட் அப்படிங்கிறது உங்களுடைய நேரத்தை ட்ராக் பண்றதுதான். ஒரு நாள்ல உங்களுடைய ஒவ்வொரு மணி நேரத்தையும் மைண்ட்ஃபுல்லா செலவு பண்ண தொடங்குங்க. ஃப்ரீயா கிடைக்குது அப்படிங்கிறதுனாலயே நம்மள நிறைய பேரு இந்த நேரத்தை சரியா வேல்யூ பண்றது கிடையாது, சரியான விஷயத்துல அதை ஸ்பெண்ட் பண்றதும் கிடையாது. ஆனா உலகத்திலேயே விலை மதிப்பில்லாத விஷயம் ஒண்ணு இருக்குன்னா அது கண்டிப்பா நேரம் தான். ஏன்னா ஒரு தடவை நீங்க செலவழிச்ச ஒரு நேரத்தை நீங்க எப்பாடுபட்டும் திரும்பி பெறவே முடியாது. செலவு பண்ண காசை கூட திருப்பி சம்பாதிச்சுக்கலாம், பட் நேரத்தை அந்த மாதிரி சம்பாதிக்க முடியாது. இப்படிப்பட்ட ஒரு வேல்யூபிளான டைமை நம்ம பல நேரங்கள்ல நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு உதவாத, நம்மளுடைய மன நிம்மதிக்கு ஹெல்ப் பண்ணாத பல விஷயங்கள்ல வீணடிச்சிடுறோம். இன்னைக்கு காலகட்டத்துல நிறைய பேர் எங்க அவங்களுடைய டைம் அதிகமா வேஸ்ட் பண்றாங்கன்னு தெரியும், சோசியல் மீடியால தான். நீங்க ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக ரீல்ஸ் பாக்குறத பத்தி தப்பு கிடையாது. ஆனா அதுவே உங்களுடைய ஒரு நாள்ல அதிகப்படியான நேரத்தை எடுத்துக்குது அப்படின்னா அது ரிலாக்ஸேஷன் கிடையாது, மிக பெரும் ஸ்ட்ரெஸ். ஏன் அதை ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்றேன்னா, எப்போ ஒருத்தர் ஸ்ட்ரெஸ் ஆவாரு அப்படின்னா அவர் செய்ய வேண்டிய வேலையை செய்யாம வேற விஷயங்கள்ல கவனம் செலுத்துறப்ப இந்த வேலையை நீ செய்யல செய்யலன்னு அவங்களுடைய மைண்ட் அவரை தொடர்ந்து ரிமைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதுதான் ஒருத்தருக்கு வேலையை பொறுத்த வரைக்கும் மிக பெரும் ஸ்ட்ரெஸ்ஸாவே இருக்கும். வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைக்கிற யாருமே என்னால என்னுடைய மொபைல் பாக்குற பழக்கத்தை கண்ட்ரோல் பண்ணவே முடியலங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. அப்படி நீங்க என்னுடைய மொபைல் அடிக்ஷன்ல இருந்து என்னால வெளியே வர முடியல அப்படின்னு சொல்றீங்கன்னா then you are not serious about your growth. நீங்க உங்க முன்னேற்றத்தை அவ்வளவு சீரியஸா எடுத்துக்கலன்னு தான் அதுக்கு அர்த்தம். நான் இப்படி சொல்றப்போ என்ன பண்ணுவீங்க சில பேர், உங்களோட வீடியோவே நாங்க மொபைல்ல தாங்க பாக்குறோம், நீங்களே மொபைல்லாம் அதிகமா பார்க்க கூடாதுன்னு சொன்னா எப்படி அப்படின்னு கேட்பீங்க. நானும் யூடியூப்ல வீடியோஸ் பாக்குறது உண்டுதான், பட் மைண்ட்லெஸ்ஸா நான் கன்சியூம் பண்றது கிடையாது. நான் என்ன வீடியோஸ் பார்க்கணும், அது எவ்வளவு நேரம் பார்க்கணும், ஒரு நாள்ல நான் எவ்வளவு நேரம் இதுக்காக செலவழிக்கணும் அப்படிங்கிறதுல நான் ரொம்பவே கான்சியஸா இருப்பேன். வீடியோ மேல வீடியோ பார்த்துட்டு கடைசியில திடீர்னு டைம் பார்த்துட்டு ஐயோ இவ்வளோ நேரத்தை நான் வீடியோ பார்த்தே வேஸ்ட் பண்ணிட்டேனா அப்படின்னு திடீர்னு சுயநினைவுக்கு வர்ற அளவுக்கு நான் மொபைல் பாக்குறது கிடையாது. அதே தான் நான் உங்களுக்கும் சஜஸ்ட் பண்ணுவேன். இன்னைக்கு சோசியல் மீடியால நம்மளுக்கு பலவிதமான யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனும் கிடைக்க தான் செய்யுது. பட் அதுக்கு நம்ம எந்த அளவுக்கு டைம் கொடுக்குறோங்கிறத நீங்க விழிப்புணர்வோட செய்யணும். நீங்க விழிப்புணர்வோட செய்யறப்போ அது கண்டிப்பா ஒரு டைம் வேஸ்டா இருக்காது. இப்பவே உங்களுடைய முன்னேற்றத்துக்கு தேவையான வேலை என்ன அப்படிங்கிறத தீர்மானிங்க. அந்த வேலைகளுக்கு உங்களுடைய நாள்ல அதிக ப்ரையாரிட்டிஸ் கொடுங்க. அந்த வேலைகளை முடிச்சதுக்கு அப்புறமா இந்த ஒரு பர்டிகுலர் டைம், அது 10 மினிட்ஸ், 15 மினிட்ஸ், 30 மினிட்ஸா இருக்கலாம். அந்த டைமை என்டர்டைன்மெண்ட்டுக்குன்னு செலவு பண்ணுங்க. அதை முடிச்சதுக்கு அப்புறம் திரும்பவும் உங்களுடைய வேலைக்கு திரும்புங்க. உங்களுடைய டைமை முடிஞ்ச வரைக்கும் மைண்ட்ஃபுல்லா செலவு பண்ணுங்க. ஆறாவது பழக்கம், புது விஷயங்களை தொடர்ந்து கத்துக்கிட்டே வாங்க. லைஃப்ல எஜுகேஷன் அப்படிங்கிறது ஜஸ்ட் நம்மளுடைய காலேஜ் வாழ்க்கையோட முடிஞ்சிடக்கூடிய விஷயம் கிடையாது. அது ஒரு லைஃப் லாங் ஜேர்னி. யார் ஒருத்தர் தன்னுடைய வாழ்க்கையில புது புது விஷயங்களை தொடர்ந்து கத்துக்கிட்டே இருக்காங்களோ அவங்களுடைய பிரெயின் செல்ஸ் ஏஜ் ஆகுறது குறையுது அப்படின்னு சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ உங்களுடைய பிரெயினை நீங்க இளமையா வச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா புது விஷயங்களை கத்துக்கோங்க. அதை கத்துக்கிறதுக்கு வயசு ஒரு தடையே கிடையாது. உங்க லைஃப்ல இன்னைக்கு நீங்க எந்த விஷயத்தை மேம்படுத்திக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் பத்தி ஒரு கோர்ஸ் எடுத்துக்கோங்க, இல்ல ஒரு புக் எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு வழிமுறையில அதை பத்தி ஆழமா கத்துக்கோங்க. புது விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. எப்பவும் இளமையா இருங்க. ஏழாவது பழக்கம், உங்க மேல முதலீடு செய்யுங்க. பணத்தை முதலீடு செய்யுங்க, அது பல மடங்கா பெருகும்னு சொன்னா அதை இன்வெஸ்ட் பண்றதுக்கு கூட பல பேர் தயாரா இருப்பாங்க, தயக்கமே இல்லாம முன் வருவாங்க. ஆனா உங்க மேல இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா நிறைய பேருக்கு தயக்கம் இருக்கு. உண்மையாவே உங்களுடைய மைண்ட் செட்டுக்காகவும் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டுக்காகவும் நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க இன்வெஸ்ட் பண்ற பணத்தை காட்டிலும் பல மடங்கு அதிகமான ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். நீங்க பணத்து மேல பண்ற இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கூட உங்களை ஏமாத்திரலாம். ஆனா உங்க மேல நீங்க பண்ற முதலீடுங்கிறது என்னைக்குமே உங்களை ஏமாத்தாது. உங்ககிட்ட இருந்த அந்த முதலீட்டை யாராலையும் எடுத்துக்கவும் முடியாது. எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லன்னு பிள்ளைங்களை கிளாஸ் மாத்தி கிளாஸ் சேர்த்து அவங்க திறமைகளை வளர்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிற பெற்றோர் கூட தன்னுடைய திறமையை வளர்த்துக்கிறவோ, தன்னுடைய மைண்ட் செட்டை நல்ல விதமா மாத்திக்கிறவோ டைம் அண்ட் மணி ரெண்டையுமே செலவு பண்ண ரொம்பவே தயக்கம் காட்டுவாங்க. இனிமே இந்த ஒரு லிமிடேஷன்ல இருந்து வெளியே வாங்க. நீங்க உங்க பிள்ளைங்களுக்கு சிறந்த பெற்றோரா இருந்துட்டீங்க, ஒரு முன்மாதிரியா இருந்தீங்கன்னா உங்க பிள்ளைங்க தானாவே அவங்க லைஃப்ல முன்னேறுவாங்க, பெரிய இடத்துக்கு வர தொடங்குவாங்க. இனிமே தயங்காம உங்களை முன்னேற்றக்கூடிய விஷயங்கள்ல கவனம் செலுத்துங்க. அதுக்கான கோர்சஸ்ல சேருங்க, கம்யூனிட்டியில சேருங்க, மற்ற மெம்பர்ஸோட சேர்ந்து உங்களுடைய செல்ஃப் டெவலப்மெண்ட்டுக்கு இன்வெஸ்ட் பண்ணுங்க. எட்டாவது பழக்கம், உங்களுக்கு வருமானம் வரும் வழிகளை அதிகப்படுத்துங்க. நிறைய பேர் மிடில் கிளாஸ்லயே ஸ்டக் ஆகி நிக்கிறதுக்கு காரணம் இந்த ஒரு விஷயம் தான். நீங்க சம்பாதிச்சுட்டு இருக்கலாம், இல்ல ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கலாம். என்ன பண்ணுவீங்க, இந்த ரெண்டு விஷயங்கள்ல இருந்து கிடைக்கக்கூடிய வருமானத்தை மட்டுமே நம்பி இருப்பீங்க. ஆனா அந்த மாதிரி இருக்கிறப்போ என்னவாகும்னா, இதுல ஏதாவது ஒரு சின்ன சிக்கல் வந்தாலும், ஒரு தடை வந்தாலும், ஒரு டிலே இருந்தா கூட உங்களுடைய ஃபேமிலி ரொம்பவே சஃபர் ஆவாங்க. இதுவே உங்களுக்குள்ள ஒரு இன்செக்யூரிட்டியை தொடர்ந்து ஏற்படுத்திட்டே இருக்கும். எப்ப வேலை போயிடுமோ அப்படின்னு பயந்துட்டு இருப்பீங்க. இல்லைன்னா தொழில்ல நஷ்டம் வந்துட்டா என்ன பண்றது அப்படிங்கிற பயத்திலே இருப்பீங்க. சோ சரியான முடிவுகளை எடுக்க முடியாது, துணிஞ்சு எந்த செயல்லையும் உங்களால இறங்க முடியாது. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல ஒருத்தர் பல விதங்கள்லையும் வருமானம் உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கொட்டி கிடக்குது. அந்த மாதிரி என்னென்ன வாய்ப்புகள்லாம் அவைலபிளா இருக்கு, உங்களுடைய திறமைகளை மேட்ச் பண்ற மாதிரி என்னென்ன விஷயங்களை நீங்க எக்ஸ்ட்ரா செய்யலாம், இல்ல புது வருமானத்தை உருவாக்கலாம், எங்க முதலீடு பண்ணி அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல இருந்து நான் ப்ராஃபிட்ஸ் ஆர் டிவிடெண்ட்ஸ் அடையலாம் அப்படிங்கிற மாதிரி ரிசர்ச் பண்ணுங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட இன்கம் ஸ்ட்ரீம்ஸை உங்களுக்காக உருவாக்கிக்கோங்க. இது உங்களுடைய ஃபியூச்சரையும் செக்யூர் பண்ணும், உங்களுடைய கரண்ட் லைஃபையும் பயம் இல்லாம லீட் பண்ண ஹெல்ப் பண்ணும். ஒன்பதாவது பழக்கம், நான் முழுசா தயாரானதுக்கு அப்புறம் தான் எந்த விஷயத்தையும் தொடங்குவேன்னு காத்திருக்காதீங்க. நிறைய பேர் மனசுல நாம இதை பண்ணணும், அதை பண்ணணும், இதை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு திட்டம் இருக்கும். உதாரணத்துக்கு யூடியூப் சேனல் தொடங்கணும், புதுசா நான் ஒரு பிசினஸ் தொடங்கணும் அப்படின்னு பல பிளான்ஸ் வச்சிருப்பாங்க. ஆனா இந்த பீப்புள் எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னும் எனக்கு சரியான டைம் வரல, இன்னும் நான் சில விஷயங்கள்ல தெளிவடையல அப்படின்னு சொல்லி தொடர்ந்து ரிசர்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. செயல்ல இறங்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி ரிசர்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்க எந்த கண்டிஷன்ல விழுவாங்கன்னா, அனாலிசிஸ் பெராலிசிஸ், அதாவது சிச்சுவேஷனை அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிற அந்த ஒரு ஸ்டேட்லயே இவங்க நின்றுவாங்க. இந்த ஸ்டேட்லயே நின்னுட்டாங்கன்னா இவங்க எந்த ஒரு ஆக்ஷன்லயும் இறங்க மாட்டாங்க. அவங்களுடைய கனவுகளும் மெட்டீரியலைஸ் ஆகாது. இதுக்கு காரணம், நான் பெர்ஃபெக்டா ரெடி ஆனதுக்கு அப்புறம் தான் எதுலயும் இறங்குவேன், இல்லைன்னா நான் தோல்வியை சந்திச்சிருவேன் அப்படிங்கிற ஒரு மிஸ்கன்செப்ஷன் தான், ஒரு தவறான எண்ணம்னு கூட சொல்லலாம். நானும் ஆரம்ப காலகட்டத்துல இதே மாதிரியான ஒரு எண்ணத்துல தான் இருந்தேன். அதாவது ஒரு விஷயம் பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிட்டாதான் அந்த விஷயத்தை நம்ம 100% செய்ய முடியும் அப்படின்னா மட்டும்தான் அந்த காரியத்துல நம்ம இறங்கணும் அப்படின்னு தான் நானும் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நம்ம லைஃப்ல வரவே போறதில்லைன்ற உண்மையை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம 50% ரெடியான உடனே ஒரு செயல்ல இறங்கிடணும் அப்படின்ற முடிவுக்கு வந்தேன். அப்படி நான் முடிவெடுத்ததுக்கு அப்புறமா நிறைய விஷயங்களை ஃபாஸ்டா என்னால இம்ப்ளிமெண்ட் பண்ண முடிஞ்சது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஐடியா லெவலே நின்னுட்டு இருந்தேன்னா, எந்த ஒரு விஷயத்தையும் நல்லா பிளான் மட்டும் பண்ணுவேன் அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல இருந்தேன்னா, எல்லா விஷயத்தையும் எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்தேன். பல விஷயங்களை வெற்றி அடையவும் செஞ்சேன். அதே தான் நான் உங்களுக்கும் சொல்லுவேன். எந்த விஷயத்துக்கும் 100% ரெடி ஆகுறதுன்றது நடக்காது. நீங்க பாதி ரெடி ஆனீங்கனாலும் பரவாயில்ல, அந்த விஷயத்துல துணிஞ்சு இறங்குங்க. தவறுகள் வரதான் செய்யும். அந்த தவறுகள்ல இருந்து கத்துக்கிட்டு தான் நீங்க அடுத்த நிலைக்கு முன்னேற முடியும். அந்த தவறுகள் நடந்தாலும் அந்த தவறுகளை ஹேண்டில் பண்ற அளவுக்கு நீங்க அதே விஷயத்துல பல படிகள் முன்னேறவும் செஞ்சிருப்பீங்க. சோ தண்ணிக்கு வெளியில நின்னு குதிக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்காம உள்ள குதிங்க, அந்த செயலை செய்யுங்க. 10வது பழக்கம், 1% முன்னேற்றத்துல கவனம் செலுத்துங்க. புதுசா ஒரு விஷயத்த செய்யறீங்க, கத்துக்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயத்துல நான் முழுமையா இருக்கணும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷனை முதல்ல விடுங்க. ஒவ்வொரு நாளும் அதுல 1% முன்னேற்றம் என்னால காட்ட முடியுதா அப்படிங்கறதுல ஃபோக்கஸ் பண்ணுங்க. இதுவே உங்களுக்கு மிக பெரும் கான்பிடன்ஸ் பூஸ்டா இருக்கும். என்கிட்ட வர ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேரு அவங்களுடைய நெகட்டிவிட்டியை ரெடியூஸ் பண்றதுக்கான பிராக்டிசஸ்ல இறங்குவாங்க. ஆனா ஒரு வாரம் ஒரு மாத காலத்துக்குள்ளேயே வந்து நான் நல்ல விதமா தான் பாசிட்டிவா இருக்கேன், ஆனா திடீர்னு யாராவது என்னுடைய பழைய சம்பவங்களை நினைவுபடுத்தினா அந்த நெகட்டிவிட்டிக்கு சடனா போயிடுறேன், இதை நான் எப்படி ஓவர் கம் பண்றது அப்படின்னு கேட்பாங்க. நான் அவங்க கிட்ட கேக்குறது, நீங்க இப்போ நெகட்டிவா போற சம்பவங்கள் குறைஞ்சிருக்கா? ஆமா, ரொம்பவே குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க அதிகமான நேரத்தை பாசிட்டிவிட்டியில ஸ்பெண்ட் பண்றீங்களா? ஆமா, இதுக்கு முன்னாடி நான் இருந்ததை காட்டிலும் இப்போ ரொம்பவே பாசிட்டிவா ஃபீல் பண்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நீங்க ஆல்ரெடி ப்ராக்ரஸ் காமிச்சுக்கிட்டு இருக்கீங்க. சோ உங்களுடைய ஃபோக்கஸை அந்த ப்ராக்ரஸ்ல வைங்க. அதை விட்டுட்டு இன்னும் நீங்க அச்சீவ் பண்ணாத அந்த பேலன்ஸ் விஷயங்கள் மேல கவனத்தை வைக்காதீங்க அப்படின்னு சொல்லுவேன். அதே தான் நான் உங்களுக்கும் சொல்றது. எந்த விஷயம் எடுத்துக்கிட்டாலும் அதுல 1% இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக முயற்சி செய்யுங்க, அதை அச்சீவ் பண்ணுங்க. ஒரு நாளைக்கு 1%ங்கிறது ஒரு வருஷத்துல உங்களை எங்கேயோ எடுத்துட்டு போயிடும். எப்பவுமே அதிரடியான மாற்றங்களை விட சின்ன அளவிலான தொடர்ந்த மாற்றம் அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னேற்றத்தை எங்கேயோ எடுத்துட்டு போயிடும். Focus on small consistent improvements. இன்னைக்கு நான் இந்த வீடியோல சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா லைக் கொடுத்துருங்க. இதுல எந்த பழக்கத்தை நீங்க உடனடியா ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படிங்கறத எனக்கு கண்டிப்பா கமெண்ட்லயும் தெரியப்படுத்துங்க. இந்த சின்ன பழக்கங்களை நீங்க கன்சிஸ்டன்டா செஞ்சுட்டு வாங்க, வாழ்க்கையில மிக பெரும் வெற்றிகளை கண்டிப்பா அடைவீங்க. இந்த வீடியோ யாருக்கு உதவும் நினைக்கிறீங்களோ அவங்க கூட நிச்சயம் ஷேர் பண்ணுங்க. பாசிட்டிவ் வைப்ஸை ஸ்ப்ரெட் பண்ணுங்க.